இதை விதைய எடுத்து போய் நடப்புறது காமிச்சு. இந்தா
காவியா சாமி கும்பிட்ற மாதிரி
காமி.
சாலை பிடிச்சி. வாய்ஸே கொடுக்கலாமே. அப்படியே ஒரு வாய்ஸ் கொடுத்துக்கிறேன். நல்லது. தண்ணி கொடுத்தா இயற்கையாக இருக்கும். மக்களே பாருங்கள், இதுதான் அவரை விதை. சாமி கும்பிட்டு நாங்கள் நட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து அரை அடிக்கு 10 அடிக்கு விதை போடுவாங்க. 10 அடிக்கு 2 விதை போடுவாங்க. இந்த பாருங்கள், இங்கே நட்டுருக்கு. நட்டுட்டு வந்து இப்போ 10 அடி கேப்பில் வந்து மறுபடியும் ரெண்டு ரெண்டு இடத்துல லைட்டாக மண்ணை பறித்து விட்டு அதுக்குள்ளே விதைய போடுறாங்க. இது என் வீட்டுக்காரரு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம பந்தல் அவரை, பெல்ட் அவரைன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது இந்த மாதிரி தான் நம்ம நடணும். அது பக்கத்துலேயும் சொட்டு நீர் ஓசு போட்டிருக்கோம். விதையெல்லாம் நட்டு விட்டுட்டு நாங்கள் இந்த சொட்டு நீரை எடுத்து விட்ருவோம், தண்ணி எடுத்து விடுவோம். நல்லா மழைங்க நேற்று தேனி மாவட்டத்தில் வந்து நல்லா மழை. இப்போ வந்து என் பொண்ணு நடுறா பாருங்கள். இந்த மாதிரி 10 அடிக்கு ஒரு இடத்துல 2 விதை போடுறாங்க. இந்த மாதிரி லைட்டாக பள்ளம் தோண்டிட்டு மண்ணை போட்டு மூடிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இது அவரை விதையை நடணும். இது வந்து ஒரு வருஷ பயிருங்க. ஒரு வருஷ பயிர் நல்லா பந்தலில் வந்து காய்க்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். இது வந்து ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு நஷ்டம் ஆகாமல் விலை கிடச்சிக்கிட்டே இருக்கும். நல்ல ரேட்டு கிடைக்கிறப்பெல்லாம் 80 ரூபா, 100 ரூபா, 105 ரூபா வரைக்கும் போகும். போன டைம்லாம் பார்த்திங்கன்னா 120 ரூபா வரைக்கும் போச்சு. ஆனால் காய் வந்து அந்த டைமில் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கும், மூடை விழுகாது. நம்மளுக்கு நிறைய காய் காய்க்கிற நேரம் கொஞ்சம் விலை குறையும். ஆனால் ரொம்ப சரிஞ்சு போயிடாது. அந்த அளவுக்கு விலை வந்து ஓரளவுக்கு நிற்கும் நம்மளுக்கு. இந்த அவரையை போட்டோம்னா நம்மளுக்கு வீண் போகவே போகாது, நல்ல மகசூல் கிடைக்கும். விலையும் வந்து ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு நஷ்டமாகாமல் நல்லபடியாக கிடைக்கும்.
இந்த பாருங்கள், இந்த பைப் தெரியுதாங்க. அந்த பைப்புலேருந்து மொத்தம் இது 2 குழி நிலங்க. இது எங்கள் சொந்த நிலம் இல்லை, நாங்கள் வந்து லீஸுக்கு எடுத்திருக்கோம். அந்த பைப்புக்கு அந்த பக்கமாக வந்து நாங்கள் தட்டாங்காய் நட போகிறோம். கொடி தட்டாங்காய் பெருசு பெருசாக இருக்கும். அந்த பைப்புக்கு இந்த சைடில் ஒரு நட்டுக்கு இருக்கார்ல, இந்த பக்கம் வந்து நாங்கள் அவரை விதை நட்டுறோம். பாதி அவரையும் பாதி தட்டாங்காயும் நட்டு நாங்கள் வெள்ளாமை எடுக்க போகிறோம். எப்போதுமே ஒரே வெள்ளாமை பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்ட் வராது. 2 வெள்ளாமை போட்டோம்னா அதில் ஒரு ரேட்டு இதில் ஒரு ரேட்டு கிடைக்கும். அது கிடைக்காதப்ப இது கை கொடுக்கும், இது கிடைக்காதப்ப அது கை கொடுக்கும். அந்த மாதிரி வந்து வெள்ளாமை எடுத்துக்கிறலாம். லீஸுக்கு தான் பேசியிருக்கோம். வேறு அண்ணாவோட தோட்டம் இது. அது வந்து வருஷத்துக்கு குழிக்கு இவ்வளோன்னு சொல்லி பேசிக்கிடுவாங்க. 3 வருஷத்துக்கு மொத்தம் பேசுவாங்க. அதுக்கான பணத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ செலவு கணக்கு எல்லாம் விதை நட்டுறது, உழுகுறது, அதுக்கு மேலே அந்த செலவெல்லாம் நம்மளுக்கு இருக்குது. அதை பண்ணி செஞ்சு தான் அந்த வெள்ளாமை எடுக்கணும். இங்கே பாருங்கள், அவரை விதை இந்த மாதிரி இந்த நிலம் ஃபுல்லாகவே நாங்கள் நடப்போகிறோம். ஒரு குழி அளவுக்கு நாங்கள் நடப்போகிறோம். அடுத்து வந்து தட்டாம் விதை போடுறத உங்களுக்கு காட்டுறேன். கொடி தட்டாங்க. இந்த பாருங்கள், அங்கிட்டு 2 பேர் 2 அக்காவங்க வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த பைப்பு தான். இந்த பைப்புக்கு அந்த சைடு வந்து இந்த சைடில் வந்து நம்ம தட்டாங்காய் போட போகிறோம். இந்த பைப்புக்கு இந்த பக்கம் வந்து நம்ம அவரை போடுறோம். இப்போ அந்த விதை நட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அக்கா அவங்ககிட்ட போய் காட்டுறேன், எப்படி விதை நடுறாங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், 2 பேர் தான் நடுறதுக்கு கூப்பிட்றோம். இந்த சைடு இவங்க 2 பேரும் தட்டாம்பயிர் நட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்ட வந்து என் வீட்டுக்காரர் வந்து அவரை பயிர் போட்டுக்கிட்டு இருக்காரு. இதில் வந்து முன்னாடி நாங்கள் வந்து அவரை தான் மேலே போட்டிருந்தோம். இந்த பந்தலில் தான் படரை வச்சு காய் பிடுங்குவோம். அவரை தான் போட்டிருந்தோம். பாதிக்கப்புறமா சொரக்காய் போட்டிருந்தோம். இப்போ வந்து அவங்க எப்படி நடுறாங்கன்னு, எவ்வளோ கேப்பை விட்டுட்டு நடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு ஜான் அளவு ஒரு அரை அடிக்கு ஒரு விதை போடுறாங்க. 2 ஓசு போட்டிருக்கோம், சொட்டு நீர் ஓசு. அந்த 2 ஓசுக்கிட்டையும் அரை அடிக்கு ஒரு ஒரு விதை போடுறாங்க, தட்டா விதை. அவங்ககிட்டயே கேட்போம் நம்ம, எவ்வளோ கேப்பு விட்டுமா அதை போடுறீங்க?
இது ஒரு ஜான், இந்த அரை ஜானு, அரை கேப்பு.
அரை அரை அடி கேப்பு விட்டு நடுறீங்க.
ஆ, ரெடியாக ரெடி. ஆமாய்யா.
எவ்வளோ நிலமா விதை நடுறீங்க?
நாங்களா? நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து நடவுதாய்யா போவோம்.
இந்த பாருங்கள், அவங்க நடுறதை காமிக்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள், இங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா போடுறாங்க. 2 ஓசுக்கு பக்கத்துலேயும் அரை அடிக்கு ஒரு ஒரு விதை போடுவாங்க. இது வந்து நம்மளுக்கு 6 மாதம் பயிருங்க. 6 மாதம் 4 மாதம் அதுக்குள்ளே முடிஞ்சிடும். நல்லா இது வந்து கொடி தட்டாங்க, பந்தலில் தான் காய்க்கும்.
ரப்பர் போட்டு தான் அந்த தட்டாங்காயை விற்பாங்க. முடி முடியாக போட்டு விற்பாங்க. அந்த மாதிரி இது கொடி தட்டாங்காய். இது ஓரளவுக்கு ரேட் நிற்கும். வேலை செய்யணும், விடாமல் நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம வேலை செய்யணும். இதை பாருங்கள், ஆளுக்கு ஒரு சைடில் நிற பிடிச்சி நட்டுக்கிட்டு வராங்க. நட்டு முடிச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா வேகமாக நடுறீங்க போலையே. உங்கள் பேர் என்ன பேருக்கா சொல்லுங்கள்?
என் பேர் கனகலட்சுமி.
கனகலட்சுமி. எவ்வளோ வருஷமாக அந்த வேலை பார்க்குறீங்க நடுறதுக்கு?
இப்போ வந்து தான் நடுறேன். நான் ரொம்ப நாளாக நடலை, இப்போ தான் நடவுக்கே போகிறேன்.
ம். ஆ சரி.
மித்த மாதிரி வேறு வேலைகளுக்கு போவேன்.
ஆ சரி, ரொம்ப நல்லா நடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பந்தலில் போன டைம் போட்ட சொரக்காய் வந்து செடியெல்லாம் அழிச்சிட்டோம். அந்த மேலே இருக்கிற கொடியை மட்டும் நல்லா காஞ்சாதான் அதை இழுக்க முடியும். மழை வந்துருச்சு. திரும்ப திரும்ப மழை வந்ததுனால அது மேலே இருக்கிறது நான் காலி பண்ணலை. இது முளப்பு வர்றதுக்குள்ளே வெயில் அடித்து அது காஞ்சதுமே அதை அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு இது நல்லா பெருசாக வந்து பந்தலுக்கு ஏறுறப்ப அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சொரக்காய் தெரியுதுங்களா? சொரக்காய் பந்தலில் ஏற்றி இந்த மாதிரி. இந்த சொரையில் வந்து எங்களுக்கு லாபமே கிடைக்கலங்க, நஷ்டம்தாங்க. கை நஷ்டமாக ஆயிடுச்சு. 5 ரூபாய்க்கு போச்சு ரேட்டு கிலோ. இதில் நம்ம வந்து வேலை செய்கிற கூலி கூட இல்லை, நம்ம செலவழித்த கூலி கூட இதை நம்ம எடுக்க முடியாது. இந்த மாதிரி சொரக்காய் ஐட்டம்லாம் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து விலை நிற்காது. தெரிஞ்சதையும் கொஞ்சம் முயற்சி பண்ணோம், விலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்து கொஞ்சம் முயற்சி பண்ணி போடுவோம் அப்படின்னு ஒரு அரை கூலிக்கு மட்டும் போட்டிருந்தோம். ஆனால் வந்து இது நட்டு வேஸ்ட் ஆகிருச்சுங்க எங்களுக்கு. நட்டதுக்கு வேலை செஞ்சது, மருந்து அடித்த கூலி கூட எங்களுக்கு கிடைக்கல இதில். அதனால் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நாங்கள் அதை பிடுங்கிட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு ரேட்டு இப்படியே தான் நிற்கும், அதுக்கப்புறம் போகாதுன்ட்டு. அதுக்கப்புறமா ஃபுல்லாக காலி பண்ணி விட்டு இப்போ ரெண்டுலேயுமே நாங்கள் அவரையும் கொடித்தட்டாங்காயும் நாங்கள் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இதையே முன்னாடி போட்டிருந்தோம்னா எங்களுக்கு நஷ்டம் ஆகாமல் ஓரளவுக்கு எங்களுக்கு விலை கிடச்சிருந்துருக்கும். விவசாயிகளுக்கு விலை கிடச்சா தானங்க சந்தோஷம். இல்லைன்னா நம்ம கடன் வாங்கி வேலை செய்வோம், அது நஷ்டம் வர்றப்ப அந்த அந்த நஷ்டத்தை ஈடுபடுத்துறது ரொம்ப கஷ்டமாயிரும். இந்த மாதிரி தாங்க எங்கள் வாழ்க்கை இருக்குது. பாருங்க, அவராகவே நெருக்கி நட்டு முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு 5-6 நேரம் மட்டும்தான் இருக்குது இந்த சைடில் அவரை விதை நட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த அவரை விதை வந்து முளைச்சி வந்ததுக்கப்புறமா உங்கள்கிட்ட நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுறேன்.
அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் சேர்ந்தாப்புல இதை எப்படி வளர்க்குறது, என்ன முறையில் நம்ம இதை வளர்த்து கொண்டு போகிறது அப்படின்னு உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் நட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து கம்பி, இது வந்து கட்டாப்புன்னு சொல்லுவாங்க. வலைக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா முந்திரி தோட்டம். தேனி மாவட்டத்தில் முந்திரி தோட்டம் தான் ஃபேமஸ்ஸு. உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரியலை, ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். நல்லா சூம் பண்ணி காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் முந்திரி பந்தல் வந்து பக்கத்து தோட்டத்துக்காரங்குது. பக்கத்தில் எடுத்து காமிக்கிறேன். கண்ணுக்கு எட்டுற அளவுக்கு முந்திரி தோட்டம் தான் இருக்கும். இந்த சைட்லேயுமே அந்த சைட்லேயுமே முந்திரி தோட்டம் தான் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து புடலங்காய் தோட்டம் இருக்குது. நம்ம தோட்டத்தை ஒட்டியேவும் அதை காட்டுறேன், கிட்டத்தில் போய் காட்டுறேன். மக்களே பாருங்கள், இந்த பாருங்கள் பந்தலில் வந்து சொரக்காய் தொங்குது. பக்கத்து தோட்டத்துக்காரங்களும் எங்களை மாதிரியே போட்டிருக்காங்க. பாதி சொரக்காய், பாதிக்கு அப்புறமா உள்ளே அங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா புடலங்காய் ரெண்டும் மிக்ஸ் ஆகி போட்டிருக்காங்க, பாதிக்கு பாதி. இந்த மாதிரி தான் இருக்குது. எங்கள் தோட்டத்தை சுற்றி பக்கத்தில் எல்லாமே இது வந்து எங்கள் தோட்டத்து ஓனரோட தோட்டம் தான். அதெல்லாமே கண்ணு கட்டுற வரைக்கும் அவங்க தோட்டம் தான். எங்களை மாதிரி பார்க்குறவங்க லீஸுக்கு வாங்கி அடுத்தடுத்து வெள்ளாமை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், அதை நெருக்கி நட்டு முடிச்சிட்டோம். வீட்டுக்காரர் வந்து இன்றைக்கி வடை டீ வாங்கி கொடுக்குறாரு.
கேசரி
இன்றைக்கி வந்து வடை கிடைக்கலையா, கேசரி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இந்தா பாபா கவியா.
வேதை நட்டுருக்கோம், அதனால் இனிப்பாக சாப்பிட்ணுன்ட்டு கேசரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுருக்கோம். நட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிடுவோம், தண்ணி எடுத்து விட்டு. இது வந்து அடுத்து எப்படி முளைக்குது, அதை எப்படி பந்தலுக்கு நாங்கள் ஏற்றுறோம்னு அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு போடுறோம். எங்களுக்காக வாழ்த்துங்க, வெள்ளாமை நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கங்க கடவுள்கிட்ட. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.